வணக்கங்க. என் பேர் Meenakshi Ramasamy. நான் இதுவரை எண்பத்தி நாலு கதைகளை எழுதியுள்ளேன். அதில் ஒன்றுதான் இது. தலைப்பு அவனில்லை இவன். கதையை கேளுங்க. இது ஒரு விளையாட்டாக எழுதின கதை தான், ஆனால் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வட்டிக்கார வடிவு வீட்டு வாசல்ல பெரிய கூட்டங்க. வீட்டுக்குள்ளேருந்து அவ போட்ட சத்தத்தில் அந்த ஊரே திரண்டு வந்து அவ வீட்டு வாசல்ல நிற்கிது. போலீஸ்காரங்க வராங்க. நகருங்க நகருங்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டே கூட்டத்தை கலைக்கிறாங்க. போலீஸ்காரங்க வந்த சத்தத்தை கேட்டுட்டு உள்ளேருந்து வடிவு ஓடி வராங்க. ஒரு கையில் அருவா, இன்னொரு கையில் கணவனோட தலைமுடி, அதுவும் குரங்கு பிடியாக பிடிச்சிருக்காங்க. அப்போ போலீஸ்காரரு, அம்மா முதல்ல உன் கையில் இருக்க அருவாளுக்கு தூக்கி எறி, இது என்னது, இது என்ன ஆச்சு, என்னந்தான் சொல்லி தொலையேன் அப்படின்னு கடுப்பாக கேட்குறாரு. கேட்ட உடனே வடிவு, ஐயா நான் சொல்லி தொலைக்கணுமா, ஏற்கனவே தொலைச்சது பத்தாதா, நூற்றி ஐம்பது பவுனு எங்கள் வீட்டு ஓட்டு மேலே வச்சுருந்தேன். ஆமாங்க, வடிவு வீடு ஒரு ஓட்டு வீடு தான். அதை நான் இல்லாத நேரம் பார்த்து என் புருஷன் எல்லாத்தையும் திருடிட்டான். அவனை கொண்டு போய் லாக்கரில் வச்சு நாலு அடி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அத்தனை நகையும் கிடச்சிரும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரர், ஏம்மா ஏதாவது காணாம போச்சுன்னா உடனே புருஷனை தான் சந்தேகப்படணுமா, இது என்னம்மா இது, வேற யார் மேலேயும் உனக்கு சந்தேகமே வரலையா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே அந்த அம்மாவோட கழுகு பார்வை அங்கே இருந்த கூட்டத்தையே பார்க்குது. ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, வேடிக்கை பார்க்க வந்த நமக்கு இதே வினையாக முடிஞ்சிடும் போல் இருக்கேன்னு கூட்டத்தில் இருந்தவங்களாம் கலைஞ்சி திரும்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டுன்னு ஓடி போய் ஒரு ஆளை பிடிச்சிச்சு. இவனும் இந்த ஆளோட கூட்டுக்கரவாணி தாங்க, இவனை போட்டு அடிச்சிங்கன்னா உண்மை வந்துடும் அப்படின்னு. ஐயோ ஐயோ அம்மா நான் எதுவுமே எடுக்கலம்மான்னு அந்த ஆள் கத்துறான். ஏம்மா யாரை பார்த்தாலும் நீ சந்தேகப்படுவியா, உனக்கு பிள்ளைங்க இல்லையா? ஐயா என்னய்யா இப்படி கேட்டுட்ட, ரெண்டு பிள்ளைங்க, குத்து விளக்காட்டம் ஒரு பொண்ணு, குரங்கு பயலாட்டம் ஒரு மகன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு திடீர்னு ஒரு ஆஹா, இந்த பைய தான் எடுத்துருக்கணும். ஐயா ஐயா இவர் இல்லையா அவனே தான் அப்படின்னு புருஷனை கையை விட்டுட்டு, என் மகன் இருக்கானே அவன் வீணாக போன பைய, கொஞ்ச நாளாகவே என்கிட்ட வந்து காசு தாம்மா காசு தாம்மான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நிச்சயம் அந்த பைய தான் அதை எடுத்துருக்கணும். அவனை பிடிச்சா எல்லா நகையும் எனக்கு கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கூட்டத்தில் நின்ன தான் மவனை பிடிச்சி கீழே தள்ளி கால் பந்தாட்டம் ஆடுறான். அவன் ஐயோ அம்மா நான் எடுக்கலாமா எடுக்கலாமான்னு கத்துறான். உடனே திரும்பி பார்க்குறான். ஐயோ மவனை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. அங்கே பொண்ணு நின்றுட்டு இருக்கா. அந்த குத்து விளக்கு பொண்ணு இருக்காளே அவன் நின்றுட்டு இருக்கா. ஓடி போய் அவளை பிடிக்கிறா. அடியே எனக்கு அப்புறம் அத்தனை நகையும் உனக்கு தானேடி, அதுக்குள்ளேயே என்னடி அவசரம், ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு. ஐயோ அம்மா என்னை பாரு, நான் எவ்வளோ குண்டாக இருக்கேன், என்னால் ரெண்டு படி ஏற முடியல, நான் எங்கே ஓட்டு மேலே ஏறி அவ்வளோ நகையை எடுக்கிறது அப்படின்னு பயந்து போய் கத்துற. அப்பாடா நம்மள ஆளை விட்டாலேன்னு புருஷங்காரன் நிம்மதி பெருமூச்சு விட்றான். மவனுக்கா அப்பப்பா நம்ம தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு அவன் ஒரு ஓரமாக ஓடி போயிருக்கு. மவ சொல்கிறா, இது என்னம்மா பைத்தியக்காரத்தனம், நான் எப்படிம்மா எடுப்பேன், நீ இல்லடி உன்னை கட்டிக்கிட்டானே உன் காதல் புருஷன் அவனே தான், அவன் கொஞ்ச நாளாவே நம்ம வீட்டுக்கு வந்து வந்து போகிறான் பத்தியா, எதனால் போகிறான், அவனுக்கு அந்த நகை மேலே ஒரு கண்ணு, அதனால தான் அவன் அடிக்கடி வந்து போகிறான். ஐயா போலீஸ்காரரே நல்லா தெரிஞ்சிருச்சு இந்த நகையை திருடினது என் மருமக பிள்ளையே தான், அந்த பயலை இழுத்துட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டினீங்கன்னா உண்மை வந்துடும், இப்பயே அந்த ஆளை பிடிங்க அப்படின்னு சொன்னான். அப்போ தான் கரெக்டாக அந்த மருமகன் வந்துக்கிட்டு இருக்காரு சேதி கேட்டு. லபக்குன்னு அவரை பிடிச்சி வேன் இதில் ஏற்றிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க. இவளாம் அழுதுகிட்டே இருக்கா. சோறு தண்ணி சாப்பிடல, எதுவுமே கிடையாது. வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்கா. ஒரு பக்கம் அவங்க மாமியார் கிழவி உட்காந்துருக்கு. மாமியார் கிழவி இவளை பார்த்து சொல்லுது, வட்டிக்கு வந்தது வாரிக்கிட்டு போச்சுடி அவ்வளோதான் அப்படின்னு. இவளுக்கு வந்ததே கோபம். நேராக போனா மாமியாரை பிடிச்சி இழுத்துட்டு போய் திண்ணையில் தள்ளி விட்டு தெருக்கதவை சாத்திடுறான்.
சாத்திட்டு திரும்பவும் அழுவ ஆரம்பிச்சிடுறான். அப்போ அவங்க வீட்டுக்காரர் வர்றாரு. பாவமாக இருக்கு அவருக்கு. அடியே என்னடி காலையில தண்ணி கூட குடிக்கலையே, கொஞ்சோண்டு தண்ணி குடியேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாம் அப்படிங்க. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, இளநீ இருக்குது வீட்டில். சரி இளநியை சீவி கொண்டு வந்து, ஏய் வடிவு, இந்த இளநியை கொஞ்சம் குடிச்சுக்கோ அப்படின்னு அவகிட்ட நீட்டுறாரு. இளநியை வாங்கி தூக்கி போட்டுட்டு இளநீ இளநீ இளநீன்னு கத்திக்கிட்டு ரோட்டில் ஓடுறா. நேராக போய் அவன் நிற்கிறது போலீஸ் ஸ்டேஷன். ஐயா, அந்த திருட்டை செஞ்சது என் மருமக பிள்ளை இல்லை, வேற ஒருத்தன் அப்படி. அவனும் இல்லைன்னா எவன்மா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்காரர். அதுவாங்க, ஒரு நாலு நாள் முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த தென்னை மரத்தில் தேங்காய் பறிச்சானே கோபாலு, அவனே தான். அவன் தான் எங்கள் வீட்டுக்கிட்ட நோட்டம் பார்த்துருக்கான். மேலே ஏறுறப்பையும் என்னை பார்த்து சிரித்தான், தென்னை மரத்துலேருந்து இறங்குறப்பையும் என்னை பார்த்து சிரித்தான். அவனோட கண்ணு பூரா அந்த ஓட்டு மேலேயே இருந்துச்சு. இதுலேயே தெரியலைங்களா, அவனே தான் அந்த திருட்டு பையன், என் மருமக பிள்ளைய விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா எப்படியாவது அவனை பிடிச்சி என் நகையை மீட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறான். சரிம்மா இப்போது நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாலா பக்கமும் ஆளுங்களை அனுப்புகிறாங்க. அந்த பையன் தென்னை மர கோபாலு அந்த ஊர்லேயே இல்லை. மனசு ஒடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கா. திடீர்னு ரெண்டு நாள் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆள் வருது. அம்மா உங்கள் திருடன் கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறான். ஓட்டமாக ஓடுறா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எங்கே அந்த பையன்? அவனை நானே அடிச்சு கொன்னாதான் எனக்கு சரியாக வரும் அப்படின்னு தேடுறான். அம்மா நீ தேடுற திருடன் அவன் இல்லை, ஆனால் திருடன் கிடச்சிட்டான் அப்படிங்கிறாரு போலீஸ்காரர். எங்கே எங்கே எங்கங்கிறான். அதோ பாரு, அந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துருக்கானே அவனே தான் அப்படின்னு சொன்னானே. திரும்பி பார்க்குறா, அந்த கூண்டுக்குள்ளே ஒரு குரங்கு இருக்குது. அது மேலே எங்கேயும் குதிச்சுக்கிட்டு ஜாலியாக குதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வானர பையதாம்மா உன் திருடன், அவன் தான் உன் நகையெல்லாம் எடுத்துட்டான். அவன் கையில் பாரு, காலில் பாரு, காலில் கையிலெல்லாம் நகை சிக்கிட்டு இருக்குங்க. அங்கே இருக்கிறவங்க கொல்லுன்னு சிரிக்கிறாங்க.
ஏம்மா இந்த திருட்டு பையன் மேலே நாங்கள் கேஸெல்லாம் போட முடியாது, உனக்காச்சு இனிமேல் அந்த குரங்குக்காச்சு, எங்களை ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க போகிறாங்க. எத்தனை பேரை நீ சந்தேகப்படுவ, அவன் இல்லை இவன், இவன் இல்லை அவன்னு அப்படின்னு திட்டிக்கிட்டே போயிடுறாங்க. பார்க்குறா, பாதி நகை தான் இருக்குது. பாதி நகையை ரோட்லேயே உதறி தள்ளிட்டு வந்துடுச்சு. ஏன்னா ரெண்டு நாள் ஆச்சு. அது கையில் கொஞ்சம் இருக்குது, காலில் கொஞ்சம் இருக்குது, தலையில் கொஞ்சம் இருக்குது. ஐயோ என் நகையெல்லாம் போயிடுச்சு, இந்த வானர பையன் எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு வந்துட்டானேன்னு சொல்லி குரங்கை பார்த்து திட்டுறான். நான் அதெல்லாம் எப்படி எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். நான் எப்படி மீட்டு எடுக்கிறது அப்படின்னு அவ கத்துன உடனே சுற்றி இருந்த ஜனங்களுக்கு அடாடா நகையெல்லாம் தெருவில் கிடக்கு அப்படின்னு அவசரமாக எல்லாரும் அங்கேருந்து நகர்ந்து நகையை தேட கிளம்புறாங்க. ஏன்னா வட்டி இல்லாமல் மீட்டுடலாம்ல வடிவுக்கிட்டேருந்து. நன்றி, வணக்கம்.